எவ்வளோ தான் காசு பணம் சம்பாரிச்சாலும் அது வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக போய்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா? வீட்டில் பெரியவங்க சிறியவர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த நேரத்தில் எப்போ வந்து என்ன பண்ணுங்கிறது வந்து சொல்ல முடியாது. அதுலேயும் வந்து இந்த மருத்துவத்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தனியாக ஒரு அமௌண்ட்டே வந்து எடுத்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி வந்து போயிடுது. இதெல்லாம் நம்ம வந்து எப்படி சரி பண்ணுறது? இந்த பிரச்சனைக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மெடிசன்ஸ் வந்து எடுக்கணும். அந்த மெடிசன்ஸ் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் வந்து இல்லாமல் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குமா? இதனால் வந்து நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறீங்களா? அது இயற்கையான மெடிசன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்களா? பணம் இருக்கிறவங்களுக்கு அது வந்து பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் காட்டுவாங்க. சப்போஸ் வந்து அவங்களுக்கு பக்க விளைவுகள் ஏதாச்சும் வந்தால் கூட அதையும் பணத்தை கொடுத்தே வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகம். ஆனால் நம்மள மாதிரி ஏழைங்கள்லாம் வந்து எங்கே வந்து போவோம்? அதுக்கு தான் வந்து இயற்கையான முறையில் வந்து நம்ம வந்து மெடிசன்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். இயற்கை வந்து நம்மளுக்கு வந்து அனைத்தையும் வந்து கொடுத்து வச்சிருக்கு. அதை நம்ம வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா தான் வந்து இருக்குது. இதை வந்து நான் வந்து பல வீடியோக்களில் வந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லப்போனால் இந்த ஊட்டச்சத்து குறைபாட்டால் வந்து ஏற்படக்கூடிய நோய்கள், அதுலேயே வந்து நீங்கள் மெயினாக வந்து நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இந்த ஆஸ்துமா பிரச்சனையாக இருக்கட்டும், ரத்த கொதிப்பு, இன்னும் சொல்லப்போனால் இந்த கண் மூளை பாதிப்பாக இருக்கட்டும், தோல் சம்மந்தப்பட்ட நோய்களாக வந்து இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நம்ம வந்து தினமும் வந்து நம்ம மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கண்ட்ரோலாக வந்து இருக்குதா? இதெல்லாம் வந்து இல்லாமல், இதெல்லாம் வந்து வராமல் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து தடுக்கிறது? அதுக்கு எப்படி நம்ம இயற்கையான முறையில் வந்து நம்ம வந்து மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கிறது? அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். இடையில வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு வந்து புரியாமல் போயிடும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து அழுத்தி விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து அழுத்திருங்க. நல்ல தகவல்களை வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணி விடலாம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அதையும் வந்து செஞ்சு விட்டுருங்க. இப்போ வாங்க வந்து வீடியோக்குள்ளே வந்து போகலாம். நான் உங்கள் ஏகே சித்தாவரம். அருகம்புல் இது வந்து பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக தான் வந்து தெரியும். ஆனால் இந்த அருகம்புல்ல ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து சொல்லப்போனால் ஒரு அருகம்புல் சாறை வந்து தினமும் நீங்கள் வெறும் வயிற்றுல 48 நாளைக்கு வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய இந்த உஷ்ண பிரச்சனையாக இருக்கட்டும், பித்தமாக இருக்கட்டும், இந்த தோல்லாம் வந்து ஒரே சுருக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த டல்லாக வந்து இருக்குது பாருங்கள், அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னும் மன அழுத்தமாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்கும் வந்து இந்த அருகம்புல் சாறில் தான் வந்து தீர்வே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த அருகம்புல்லை எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிடணும், இந்த அருகம்புல்ல வந்து என்னென்ன நன்மைகள்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி என்னோட சிஸ்டர் வந்து இதில் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதையும் வந்து ஒரு தடவை வந்து கேட்டுருங்க.
அருகம்புல் பொடி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதோட நன்மை நமக்கு தெரியுமா? தெரியாது. இந்த அருகம்புல்லில் நார்ச்சத்து, புரதச்சத்து, சாம்பல் சத்து, நைட்ரஜன், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம், கந்தகச்சத்து என்று பல சத்துக்கள் அடங்கியுள்ளன. அப்படி என்ன இந்த சத்து நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அருகம்புல் சரும நோய்களை தீர்க்கும். அலர்ஜி இருக்கிறவங்க அருகம்புல் தாராளமாக எடுத்துக்கலாம். அருகம்புல் சாறு உடலில் இருக்கும் பித்தத்தின் அளவை சரி செய்ய உதவுகிறது. இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பவர்கள் அருகம்புல் சாறை நம்பி எடுக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். முக்கியமாக நீரிழிவு நோய் கட்டுக்குள் வைக்கலாம். வயிற்று பெருமல், வாயு, அஜீரணம் உள்ளவர்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மார்னிங் வெறும் வயிற்றுல அருகம்புல் சாறு எடுத்துக்கலாம். போதை பழக்கம் உள்ளவர்கள் அருகம்புல் சாறை தாராளமாக எடுத்துக்கலாம். அது அந்த போதையின் நச்சுத்தன்மையை நீக்கி அந்த போதையை மறக்கச் செய்கிறது. மேலும் தோல் நோய், இரத்த சுத்திகரிப்பு, சிறுநீர் தொற்று உள்ளவங்க, இரத்த சோகை, சிறு நச்சுக்கடிகள், பூச்சிக்கடிகள், தீப்புண் இதுக்கெல்லாம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அருகம்புல்ல நோயாளிகள் மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த அருகம்புல் பொடி, இந்த சூரணத்தை பயன்படுத்தி பல நன்மைகள் பெறலாம். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தா 2 அல்லது 3 கிராம் 2 வேளைக்கு மார்னிங்கும் நைட்டும் எடுத்துக்கலாம். பால் அல்லது வெந்நீரில் கலந்து குடிக்கலாம்.
என்ன நண்பா, இந்த அருகம்புல்லோட நன்மைகளை பற்றி இன்றைக்கி வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இயற்கையான முறையில் வந்து மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒரு ஆரோக்கியமான பயணத்தை நோக்கி வந்து நகரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். மேலும் வந்து உங்களுக்கு வந்து இயற்கையான மெடிசன்ஸ் வந்து ஏதாச்சும் வேணும்னாலும், இல்லைன்னா வந்து பூஜைக்கு தேவையான ஜாமான்கள் வந்து ஏதாச்சும் வேணும்னாலோ கீழே வந்து நான் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் வந்து அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இயற்கையான உணவுகளாக இருக்கட்டும், இயற்கையான மருத்துவமாக இருக்கட்டும், இயற்கையான மருந்துகளாக வந்து இருக்கட்டும், அதை நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமான வாழ்வை அனைவரும் சேர்ந்து வாழ்வோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஏகே சித்தாவரம்.